உங்க கிணத்துல எவ்வளவு தண்ணி இருக்கு, உங்க போர்ல எவ்வளவு அடி தண்ணி இருக்கு? கிணத்துல தண்ணியே இல்ல. போர்ல ஆயிரம் அடி, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி அறுநூறு அடி. சரி, உங்க கிணத்துல ஐம்பது அடிக்கு தண்ணி வந்தா எப்படி இருக்கும்? உங்க போர்ல ஒரு நூறு அடிக்கு தண்ணி வந்தா எப்படி இருக்கும்? வேணுமா வேணாமா? வேணுமா? நிச்சயமா வேணும். அதற்கு வழி இருக்கு. உங்க கிணத்துலயும் உங்க போர்லயும் ஐம்பது அடி நூறு அடிக்கு தண்ணி வருவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. இதற்காகத்தான் நான் தொடர்ந்து இந்த பகுதியில எத்தனையோ போராட்டங்களை நான் கடந்த காலத்தில் நான் செய்திருக்கின்றேன். அதுல ஒண்ணு, இங்க இருக்கின்ற நம்முடைய கல்வராயன் மலை, பச்சை மலை, இந்த பகுதியில் இருக்கின்ற அவ்வளோ தண்ணியும் அங்கங்க check dam, dam, check dam டேமை கட்டி அந்த தண்ணியை சேமிச்சு இந்த பகுதியில் உள்ள ஏரி குளங்களை நிரப்புற திட்டம் ஒரு திட்டம். ரெண்டாவது, வசிஷ்ட நதியை சுத்தப்படுத்தணும். ஏன்னா சாக்கடையா மாறிடுச்சு. இப்போ ஒரு ஆய்வு நடத்தினாங்க அரசாங்கத்துல. இந்த ஆய்வுல இந்தியாவில இருக்கின்ற அறுநூத்தி இருபத்தி மூன்று ஆறுகளில் முப்பத்தி ஏழு ஆறுகள் கடுமையாக மாசுபடுத்த மாசுபடுத்தப்பட்ட, கடுமையாக எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் ரிவர்ஸ், கடுமையாக பொல்யூட்டட் ரிவர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது இருக்கு. அதுல எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் வந்து ஐம்பது முப்பத்தி ஏழு. அந்த முப்பத்தி ஏழுல தமிழ்நாட்டுல அஞ்சு இருக்கு. தமிழ்நாட்டுல அஞ்சுல சேலத்துல மூணு இருக்கு. வசிஷ்ட நதி, திருமணிமுத்தாறு, சரபங்கா. இப்ப இந்தியாவிலேயே அதிக மாசுபடுத்தப்பட்ட ஆறுகள் முப்பத்தி ஏழுல சேலத்துல மூணு இருக்கு. இது எவ்வளவு பெரிய துரோகம் உங்களுக்கு இந்த திமுக கட்சி செய்திருக்கிறது. அறுபது ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்து இவங்க என்னைக்கு தமிழ்நாட்டுல கால் வச்சாங்களோ திமுக, ஆறுகள் எல்லாம் மெல்ல மெல்ல செத்து கொண்டிருக்கிறது. ஆறுகள் எல்லாம் சாகடிச்சிட்டு இருக்கிறானுங்க. ஆற்றினுடைய நன்மை பத்தி இவங்களுக்கு எதுவும் தெரியல. நீர் மேலாண்மை பத்தி என்னன்னு கூட தெரியாது. நீர் மேலாண்மைனா என்ன? பன்னெண்டு மாசத்துல ஒரு மாசம் பெய்யற மழையை சேமிச்சு அடுத்த பதினோரு மாசம் பயன்படுத்தணும். இதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். இந்த நீர் மேலாண்மைனா விவசாயிகளுக்கு மட்டும் கிடையாது, எந்த தொழில் செய்தாலும் அதற்கு நீர் வேண்டும். ஆனா உங்களுக்கு கையில வெண்ணெய் வச்சிருக்கிறீங்க நீங்க. வெண்ணெய் எங்க? இந்த மலையில இருக்கிற தண்ணி நெய்க்கு தேடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து அங்க மேட்டூர் தண்ணி இங்க கொடுத்தா எங்க நல்லா இருக்கும். மேட்டூர்ல காவிரியில போற தண்ணி எங்களுக்கு வேணும் வேணும், அது கொண்டு வருவோம். இங்க இருக்கிற தண்ணியே நம்ம பயன்படுத்தல. இங்க இருக்கிற நம்ம ஆத்துல நம்ம நாசப்படுத்திட்டு இருக்கிறோம். அதை சரி செய்யணும். நிச்சயமா என்னால முடியும். திமுகவுல முடியாது, வேற யாரால முடியாது, என்னால முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு எல்லா மனசு இருக்கு, நம்பிக்கை இருக்கு, திட்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதிகாரம் மட்டும் கிடையாது. அந்த அதிகாரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்தம் இந்த சேலம் மாவட்டத்தின் வளர்ச்சி என்னால உறுதி செய்ய முடியும். ஏன்னா நான் போற இடத்துல இதுதான் நான் பாக்குறேன். ஒரு நல்ல அரசு எதுல தெரியுமா முதலீடு செய்யணும்? நீர் திட்டங்கள், நீர் மேலாண்மை. இதுதான் number one priority. Number one priority. ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் எதுல அதிக நிதி ஒதுக்கீடு செய்யணும்? நீர் திட்டங்கள், நீர் மேலாண்மை தான். ஆனா அதை விட்டுட்டு திமுக எதுல முதலீடு செய்யறாங்க? நம்ம ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கேட்டா மகளிர் உரிமை தொகைன்னு சொல்றான். யாருக்கா வேணும் உன் உரிமை தொகை? யாருக்கா வேணும்? எங்களுக்கு வேண்டியது இங்க போற தண்ணிய இங்க இருக்கிற ஏரி குளங்களை நிரப்புனா எங்க வீட்டுல ஐம்பது அடிக்கு ஏரி கிணத்துல தண்ணி வரும், நூறு அடியில போர்ல தண்ணி வரும், நாங்க விவசாயம் பண்ணுவோம், குடிநீர் பிரச்சனை தீரும், நாங்க சுயமரியாதை வாழ்வோம். நாங்க நீ போற பிச்சையெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் எங்க போதுமா? வீட்டுக்காரன் பிடிங்கி மத்தியானம் டாஸ்மாக்ல கொடுத்துட்றோம். என்ன நடக்கு? ஆனா கேட்டா இது மகளிர் உரிமை தொகை. என்னையா உரிமை கொடுத்த இந்த பெண்களுக்கு? இவங்களுக்கு முதல்ல பாதுகாப்பு இருக்கா? சாராய கடை திறந்து விட்டுட்ட ஒரு பக்கம், உங்க அப்பா தான் திறந்து விட்டாரு, கலைஞர் தான் திறந்து விட்டார் சாராய கடையை. உங்க அப்பா கலைஞர் சாராய கடை திறந்து தமிழ்நாட்டுல மூணு தலைமுறைகள் நாசப்படுத்திட்ட. உங்க உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க பிள்ளைங்க. இப்ப நீ வந்த உடனே என்ன பண்ற? கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின், மெத்தேல் ஆம்பெட்டமின், எல்எஸ்டி போன்ற போதைப் பொருட்கள், கொடூரமான கொடுமையான போதைப் பொருட்கள். இந்தியாவிலேயே அதிக போதைப் பொருட்கள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. வெட்கக்கேடு. இதனால இது மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. ஆனா மறுபடியும் நான் சொல்றேன், நான் முதலமைச்சரா இருந்தேன்னா அதிக முதலீடு எதுல நான் செய்வேன் தெரியுமா? நீர் திட்டங்கள், நீர் பாசன திட்டங்களை தான் அதிகமா முதலீடு செய்வேன். அது செய்தால்தான் உங்களுக்கு முன்னேற்றம், தமிழ்நாட்டுக்கு முன்னேற்றம். இது ஏதோ விவசாய பிரச்சனை மட்டும் கிடையாது. எல்லாம் நினைச்சிட்டாங்க நீர் மேலாண்மைன்னா விவசாயம், விவசாயம், குடிநீர் பிரச்சனை தீரும், விவசாய பிரச்சனையும் தீரும், எல்லா நெசவாளர்கள் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நீர் வேண்டும், வளர்ச்சி வரும். உங்க பிள்ளைங்களாம் இங்க வேலை இல்லைன்னா எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறானுங்க.
எங்கேயோ பெங்களூர்ல போய் வேலை செய்யறான், கோயம்புத்தூர்ல வேலை செய்யறான், கேரளால வேலை செய்யறான், எங்கெங்கேயோ போறான். இங்கே வேலை கிடைச்சி இங்க தண்ணி இருந்ததுன்னா சுயமரியாதையுடன் வாழ வாழ்வானுங்க. இன்னைக்கு எல்லாமே நில முதலாளிகள், நிலம் வச்சிருக்கீங்க, நீங்க நிலம் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த நிலத்துல ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கீங்க. ஆனா அது தண்ணி இல்லை விவசாயம் பண்றது. அது தண்ணி கொடுத்தா நீங்க எல்லாம் யாரு? நீங்க எல்லாம் முதலாளி, சுயமரியாதை வாழ்வீங்க. அதுதான் வேணும் எங்களுக்கு. ஆனா அப்படி இருக்கு, செய்யறதுக்கு வழி இருக்கு. ஆனா இவங்க யாரும் செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நான் இங்க வந்தேன், நடைபயணமா வந்தேன். மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை சேலம் மாவட்டத்திற்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மூன்று நாள் நடைபயணம் மேற்கொண்டேன். இப்ப இங்க வந்து பேசுறேன் நான், இதுக்கப்புறம் தலைவாசல் வரைக்கும் போனேன் நான். மேட்டூர் உபரிநீர் திட்டம்னா என்ன திட்டம் அது? மேட்டூர் உபரிநீர் திட்டம்னா இப்போ இந்த ஜூலை மாசத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மேட்டூர் டேம் ஏழு முறை நிரம்பி இருக்கிறது. நம்ம எம்எல்ஏ வந்திருக்கிறார், மேட்டூர் எம்எல்ஏ. ஏழு முறை வழிஞ்சிருக்கிறது வெளியில. ஏழு முறை வழிஞ்சு வெளியில வழிஞ்சு அந்த தண்ணி எங்க போயிருக்குன்னா கடலுக்கு போயிருக்கு. எவ்வளவு போயிருக்குன்னா ஐம்பது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்கு. ஐம்பது டிஎம்சி, தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட்னா டிஎம்சினா ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி லிட்டர் தண்ணி ஒரு டிஎம்சினா. ஒரு டிஎம்சி சேலம் மாநகரம் ஓராண்டு முழுவதும் அந்த மக்கள் தண்ணியை குடிக்கலாம். ஒரு டிஎம்சி ஐம்பது டிஎம்சி கடலுக்கு போயிருக்கு. அதுல இந்த மேட்டூர் உபரிநீர் திட்டம் அஞ்சு டிஎம்சி தண்ணிய அங்க இருக்கிற மேட்டூர் டேம்ல மிச்ச தண்ணிய அது நீரேற்று மூலமா எடுத்துட்டு வந்து அங்க இருக்கின்ற சரபங்கா நதியில இணைக்கணும். சரபங்கா நதியிலிருந்து திருமணி முத்தாறுல இணைக்கணும். சேலம் சேலத்துல ஒரு சாக்கடையை பார்த்திருக்கீங்களா? நான் அந்த சாக்கடையை சொல்லல, திருமணி முத்தாறுன்னு ஒரு சாக்கடை இருக்கு. திருமணி முத்தார் சாக்கடையை சரிப்படுத்தலாம், சுத்தப்படுத்தலாம். ஆனா அந்த சாக்கடையை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அந்த திருமணி முத்தாறு எங்க போகுது? எங்க இருந்து வருது? சேர்வராயன் மலையிலிருந்து வருது தண்ணி. திருமணி முத்தால இணைச்சி, சரபங்கால இணைச்சி, திருமணி முத்தால இணைச்சி வசிஷ்ட நதியில, இங்க ஆத்தூர் பகுதியில வசிஷ்ட நதி இருக்கு. இங்க இருந்து நேரா தலைவாசல் போய் அப்புறம் அப்படியே வட வெள்ளாறுல இணைச்சி நம்ம போய் இப்படி இந்த ஐந்து டிஎம்சி தண்ணி எடுத்து வந்து இங்க இணைக்கிறது மட்டும் இல்ல, வருகின்ற பகுதியில் எல்லாமே ஏரி குளங்களை நிரப்புகின்ற திட்டம். ஏரி குளம் நிரப்புனா உங்க வீட்லயும் கிணத்துலயும் போர்லயும் தண்ணி இருக்கும். நீங்க போய் ஓரடு டேங்க் ஊர் ஊரா கட்டி டேங்க்ல தண்ணி ஏத்தி எங்களுக்கு எப்படா தண்ணி வரும் எப்படா தண்ணி வரும்னு காத்துட்டு இருக்கிறதுலாம் அவசியம் இல்லை. கிட்ட இருக்கு, தண்ணி இருக்கு, அதை பயன்படுத்த அது தெரியல. ஸ்டாலின் அவர்களுக்கும் நீர் மேலாண்மைக்கு ஏதாவது தெரியுமா? ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? ஸ்டாலின் அவர்களுக்கும் கல்வி பத்தி ஏதாவது தெரியுமா? ஸ்டாலின் அவர்களுக்கும் சுகாதாரத்தை பத்தி தெரியுமா? ஸ்டாலின் அவர்களுக்கும் சுற்றுச்சூழலை பத்தி ஏதாவது தெரியுமா? இன்னும் தெரியாது, இன்னும் தெரியாது.
இது ஏதோ நான் கிண்டல் பண்ணணும் பண்- பண்ணணும் பேசல, நான் உண்மையா நான் சொல்றேன். நான் ஆதங்கம் தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். தெரியாதவங்க ஆட்சியில இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க உங்க முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாத்துறது உங்க கையில இருக்கு. தமிழ்நாடு தலையெழுத்தை நிச்சயமா மாத்தலாம். ஆக இந்த திட்டம் நிறைவேறினால், ஏன்னா ஏன்னா இவ்வளோ நான் அழுத்தம் கொடுக்குற இந்த திட்டத்திற்கு இதுதான் அவசியமான. ஏன்னா சேலத்திலேயே மிக மிக பின்தங்க பகுதி ஆத்தூர் பகுதி. இதுல ஏதோ தொழிலும் கிடையாது, வேலையும் கிடையாது. நீங்க எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க பெண் பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு ஒரு பெண்கள் கலை கல்லூரி வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்களா இல்லையா? வந்ததா? இல்ல. இப்படி ஒவ்வொரு கோரிக்கையும் இங்க வரல.